அமுல் இந்த வார்த்தை வந்து உலகளவில் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு வார்த்தை. இது எல்லாரும் நினைச்சாங்க ஒரு கார்பரேட் கம்பெனி அப்படின்னு சொன்னாங்க. அது கார்பரேட் கம்பெனி கிடையாது. ஒரு சிறு கிராமத்தில் ஒரு விவசாயிகள் பால் பால் விவசாயிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டுறவு சொசைட்டி. அந்த சொசைட்டி இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உலகளாவிய லெவலில் அது தன்னுடைய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய விஷயம். பால் உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்தியா ஃபுல்லாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே இருக்குது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அது ஏற்கனவே அது விற்பனை தொடங்கி விட்டது. இப்போ அதோட ஐஸ்கிரீம்ஸ் இந்த மாதிரி பால் பொருட்கள் எல்லாம் விற்கிறது. நேரடி கொள்முதல் மட்டும் இன்னும் செய்யவில்லை. இது தொடர்பாக சமீபத்தில் ஊடகத்தில் சில செய்திகள் வந்துட்டன. அமுல் வந்து தன்னுடைய வந்து விற்பனையை தொடங்க போவதாகவும், பால் பண்ணை அமைத்து அதன் மூலமாக தன்னுடைய விற்பனையை அதிகரிக்கப் போவதாகவும், பால் தயிர் இந்த மாதிரி பொருட்கள் விற்பனை செய்வதாகவும் ஒரு தகவல் வந்திருந்தது. இது வந்தவுடனே தகவல் தொடர்பாக வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வந்து உள்துறை அமைச்சருக்கு, மத்திய உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதுகிறார். அமுல் வர வேண்டாம், வந்தால் வந்து இங்கே இங்கே இருக்கக்கூடிய பால் முகவர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு கடிதம் எழுதி இருக்கின்றார். ஆவினை காப்பாற்றுவதற்காக கடிதம் எழுதியுள்ளார். இது ஒரு புறம் இருக்கு. இது இந்நிலையில் இதற்குரிய பால் முகவர்கள் சொல்லக்கூடிய இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அமுல் வரட்டும், அதை நாங்கள் மிகவும் வரவேற்கிறோம் அப்படின்றாங்க. ஏறக்குறைய வந்து இதுக்கு முன்னாடி கடந்த கால வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா, ஒரு ஒரு மாற்ற மற்ற மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு பால் நிறுவனத்தையோ இல்லை ஒரு கூட்டுறவு சொசைட்டியோ வந்து இங்கே இருக்கக்கூடிய முகவர்கள் தான் முதல் எதிர்ப்பார்கள். அவர்களுக்கு பேக்கப்பாக தான் வந்து அரசாங்கம் இருக்கும். இங்கே இருக்க ஆவினை காப்பாற்றுவதற்காக இந்த முகவர்கள் போராடுவார்கள். ஆனால் இன்னைக்கு வந்து நிலைமை மாறி உள்ளது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பால் முகவர்கள் சங்கத்துடைய தலைவர் பொன்னுசாமி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கார். அந்த அறிக்கையில் ஒரு ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள் மேற்கொள்கிறார். என்ன சொல்றாருன்னா வந்து ஆவின் மற்றும் பால்வளத்துறையில் பணியாற்றும் அதிகாரிகள் காட்டும் அக்கறையின்மை, பால்வளத்துறை அமைச்சராக வருபவர்களும் இருக்க இருக்கட்டும், ஆவினை சுரண்டுவதிலே குறியாக இருக்கிறார்கள். இதை இதை கவனிக்கக்கூடிய முதலமைச்சரும் மாற்றந்தாய் மனப்போடு நடைபெறுவதால் இது வந்து ஆவின் வந்து ஒரு பெரிய ஒரு இது இதாக இருக்குது. இதனால் பால் முகவர்கள் மிகப்பெரிய நஷ்டத்தோடும் சிரமத்துக்கும் ஆளாகிறார்கள். இந்நிலையில் இந்த மாதிரி ஒரு அமுல் மாதிரி ஒரு விஷயங்கள் வந்துச்சுன்னா அதை நான் அமுல் மட்டும் இல்லை, ந நந்தினின்னு சொல்லக்கூடிய பக்கத்து கர்நாடகா மாநிலத்தில் சேர்ந்த ஒரு ஒரு பால் சொசைட்டியாக இருக்கணும், இல்லை மற்ற மாநிலத்தில் பால் சொசைட்டியாக இருக்கணும், நாங்கள் வரவேற்க தயாராக இருக்கிறோம். ஏன்னா மாற்றாந்தாய் மனப்போடு இந்த ஆவின் செயல்படுவது வந்து ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு அது மேலே ஒரு நம்பிக்கை போய்விட்டது அப்படின்னு சொல்ற கூடிய அறிக்கையை வெளியிட்டிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இன்னைக்கு பால் முகவர்கள் சங்கம் அவர்களுடைய அறிக்கையை நம்ம பார்க்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அமுல் வரட்டும், அமுல் வந்தால் நாங்கள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்க தயாராக இருக்கிறோம் அப்படின்ட்டு. அதை நம் இந்த ஒரு வார்த்தையே ஆவின் மேல இவர்களுக்கு ஏற்பட்டுள்ள நம்பிக்கையின்மையை எந்த அளவுக்கு நம்பிக்கையின்மை இருந்திருந்தால் இதை அவர்கள் சொல்லுவார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா, இந்த ஆவின்ல வந்து தொடர் ஊழல் ஊழல் ஊழல். அதுல இன்னைக்கு ஆவின் வந்து தள்ளாடி நிற்கிறது. இல்ல ஆவினை வந்து திட்டமிட்டே ஒழிக்கிறார்களோ அப்படிங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஆவின்ல அவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கிறது அந்த நிறுவனத்துக்குள்ளார.
ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது ஆவின் இதில் நிறுவனத்தில் பயங்கர ஊழல் நடைபெற்று வருகிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆவின் ஊழலை முற்றிலுமாக ஒழிப்போம், ஆவின் நிறுவனத்தை மேம்படுத்துவோம். இது இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்ன விஷயம். அது மட்டுமல்லாம பால் விலையை நாங்கள் குறைப்போம், அதே போல பால் கொள்முதல் விலையை நாங்கள் அவர்களுக்கு அதிகரித்து கொடுப்போம் விவசாயிகளுக்கு. இது ரெண்டும் இவர்கள் சொன்ன வார்த்தைகள் தான். ஆனால் ரெண்டையுமே இவர்கள் செய்தார்களா என்றால் இல்லை என்றுதான் பதிலாக இருக்க முடியும். ஒரு ஆ நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கில் நான் நினைக்கிறேன். அப்ப அவ என்ன பண்ணாங்க, ஆவினுடைய கொள்முதல் விலையை பேரளவுக்கு மூன்று ரூபாய் அப்படின்னு சொல்லி அதிகரித்து கொடுத்துட்டு அதே நேரத்துல விற்பனை விலையை பன்னெண்டு ரூபாய்க்கு அதிகரிச்சார்கள். இது ஆரஞ்சு பாக்கெட்டுக்கு நான் சொல்றது. அப்ப பா
அதாவது ஏற்கனவே விற்பனை செய்த விலையிலிருந்து பன்னெண்டு ரூபாய் உயர்த்தப்பட்டது.
பன்னெண்டு ரூபாய் உயர்த்தப்பட்டது. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஐநூறு எம்எல் பால் அப்படின்னு ஐநூறு எம்எல் இருக்கணும் இல்லையா அந்த பாலில், அந்த பேக்கெட்டில். அப்போ அந்த பேக்கெட்டில் ஐநூறு எம்எல் இல்லாமல் அதுல இருந்து குறைத்து ஒரு எழுபது எம்எல் குறைத்து பால் பாக்கெட்டுகள் விற்கப்பட்டன. இது ஒரு பெரிய செய்தியாக வெளிவந்தது.
அது மிகப்பெரிய ஊழலே சொல்லலாம்.
மிகப்பெரிய ஊழல் அது. அதான் இதெல்லாமே ஊழல். இன்னைக்கு ஊழல்னால்தான் இன்னைக்கு அந்த நிறுவனம் வந்து தள்ளாடி கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இந்த நேரங்களிலெல்லாம் இருந்தவர் வந்து நாசர், அப்ப பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார். அப்ப அவரால் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாங்க, நாசரை வந்து, ஏன்னா ரொம்ப கெட்ட பேர் வர தொடங்கணும்னு ஆவின் பல சர்ச்சைக்குரிய விஷயங்கள் நடந்து நாசரை மாற்றிவிட்டு உடனடியாக மனோ தங்கராஜை அமைச்சராக மாற்றினார்கள். மனோ தங்கராஜும் வந்தார். மனோ தங்கராஜ் வந்த உடனே தான் ஒரே மாதத்துல வந்து ஒரு சம்பவம் நடந்தது. வேலூர்ல வந்து ரெண்டு லாரிகள் ஆவின் பேர்ல ரெண்டு லாரிகள் ஒரே சமயத்துல, ஆனா அதுல ஒரு லாரி வந்து ரெண்டு டெம்போ, ஒரு ஒரே பதிவெண் கொண்ட இரண்டு டெம்போக்கள் ஆவின் பாலையை இதோட போச்சு அப்படின்னு ஒரு ஊழல் வந்ததை பார்த்தோம் வந்து ஒரே மாசத்துல.
ஒரே பதிவெண் கொண்டு பதிவெண் கொண்டு இரண்டு லாரிகள்.
அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணாரு, இரநூறு எம்எல் பாக்கெட்டுக்கு சாதாரண பாலுக்கு அதுக்கு ஐம்பது பைசா விலை உயர்த்தினார். அப்புறம் பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்தை எடுத்தார்கள்.
நீங்கள் கொழுப்புன்னு சொல்லும் போது தான் இது தொடர்பாக பத்திரிகையாளர் கேள்வி கேட்டபோது கொழுப்பு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினார், பத்திரிகையாளரை பார்த்து பயன்படுத்தினார்.
ஆமா, பயன்படுத்த அதாவது அல் ஏற்கனவே மக்களுக்கு நிறைய கொழுப்பு அதிகமாக இருக்கிறது, அதனால இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவராக முடிவு கட்டி சொன்னார். மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது மக்கள் உங்க முடிவு செய்வதில்லை, இவங்க என்ன முடிவு செய்யறாங்களோ அதுதான். ஆனா பாலினுடைய விலையில மாற்றம் கொண்டு வரல. நீங்க நல்லா பார்க்கணும். கொழுப்பு சத்து மிக்க பால் அதற்குரிய விலையிலிருந்து விலையை குறைக்கல, ஆனா கொழுப்பு சத்தை மட்டும் நீக்கிவிட்டார்கள். இப்படி ஒரு ஊழல்.
அதுக்கு அடுத்தது மிக்ஜாம் புயல் வந்தது. அந்த புயல் நேரத்துல பாலே கிடைக்காம பயங்கர தட்டுப்பாடு வந்தது. ஒரு பக்கம் தட்டுப்பாடு, இன்னொரு பக்கம் ஏகப்பட்டதா ப்ரொடக்ஷன் பண்ணி அதை விநியோகிக்க முடியாம கீழே கொட்டினது. இந்த மாதிரி நாள்தோறும் ஒரு முறைகேடை வந்து ஆவின்ல நீங்க வந்து எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். பால் முகவர்களிடமிருந்து அதே போல அந்த வெண் யார் அந்த பாலை வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்களோ அந்த வெண்டார் அவங்களுக்கு கரெக்ட் சரியான நேரத்துல பாலை கொண்டு போய் கொடுக்காம இருக்கிறது. அப்புறம் அந்த பால் பாக்கெட்டினுடைய கவர்ல வந்து ஒரு ஊழல், அந்த சரியான கவரை பயன்படுத்தாமல் உபயோகப்படுத்தியது. இந்த மாதிரி எக்கச்சக்க ஊழல்களை இவர்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஊழல்கள்னால இன்னைக்கு இந்த பால் முகவர்கள் வந்து வெறுத்துட்டாங்க. இனி ஆவினே எங்களுக்கு வேண்டாம், இந்த ஆவின் போயாச்சுன்னா கூட நல்லதுதான், நம்ம வேற ஏதாவது ஒரு கூட்டுறவு சங்கத்திட்ட பாலை கொடுத்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. அப்ப இதை எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது இன்னைக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவர்கள் ஆவின் நிறுவனத்தை திட்டமிட்டே ஒழிக்கிறார்களா என்ற சந்தேகம் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சில சம்பவங்களை நம்ம பார்க்கணும். இப்படிதான் நமக்கு வந்து தூர்தர்ஷன் தமிழ் பொதிகை அப்படிங்கிற பேர்ல உண்மையிலேயே அந்த காலத்துல நீங்க அந்த பொதிகை சேனல் பார்த்தவர்கள் எல்லாம் இன்னும் அந்த பொதிகை சேனலினுடைய மிகப்பெரிய ஃபேனாக இருப்பார்கள். ஆனா அவ்வளோ நல்ல சிறந்த ப்ரோக்ராம்கள் வந்தது. ஒரு காலத்துல அதனுடைய டிஆர்பி ரேட்டிங் அவ்வளோ இருந்தது. அப்ப நடராஜன் என்பவர் பொறுப்பில் வந்தார். அந்த சமயத்துல தான் சன் டிவி தொடங்கப்பட்டது. இவங்க மாறன் குடும்பத்தினரால் சன் டிவி தொடங்கப்பட்டது. அதற்கப்புறம் பொதிகையினுடைய டிஆர்பி ரேட்டிங் வெகுவாக குறைந்து கொண்டே வந்தது. நல்ல நல்ல ப்ரோக்ராம்களை வந்து அதை அந்த எடுத்து செய்யாமல் அதற்கெல்லாம் அனுமதி மறுத்து அந்த நிர்வாகத்தில் வந்து என்னென்னலாம் திரைமறைவாக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவும் செய்து பொதிகை அழிந்தது. சன் டிவி மேலுக்கு வந்தது. நடராஜன் அவர்கள் ரிட்டையர் ஆனார். ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் சன் டிவியில் போய் வேலைக்கு சேர்ந்தார். இது எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும் பொழுது நமக்கு சந்தேகம் வர்றது இயல்பு தானே. இன்னொரு பொதுத்துறை நிறுவனம் ஆவின், அதை எப்படியெல்லாம் ஒழிக்கிறதுன்னு இன்னைக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. எவ்வளோ ஊழல் பண்ண முடிஞ்சிருக்கு, அதை ஊழல்னால எப்படி அதை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அடுத்து பால் முகவர்களே எங்களுக்கு ஆவினே வேண்டாம், நாங்கள் அமுலோ நந்தினியோ வேற ஏதாவது ஒரு இதுக்கு நாங்கள் மாறிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து சரியான எங்களுடைய பால் கொள்முதலுக்கு எங்களுக்கு சரியான ஊதியமும் அதே போல் மக்களுக்கு சரியான முறையில் பாலும் போய் சேர்ந்தா போதும் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. அதனால் இந்த திராவிட ஆட்சி அப்படிங்கிறது இந்த மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாத்தையும் ஒழித்து விட்டு அதில் ஊழல் செய்து இன்னைக்கு பஸ் கழகம் அடமாசல் பஸ்ஸு க அடமான பணிமனைகளையெல்லாம் அடமான வச்சு பொழைக்கிற லெவலில் நீ பஸ் கழகத்தை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொதுத்துறை நிறுவனத்தையும் இவங்க எப்படி நடத்துகிறார்கள் என்பதை கூர்ந்து கவனித்தால் நமக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் இவர்கள் தான் அம்பானி அதானிக்கு எதிராக போராட்டம் நடத்துவார்கள். இந்த ஆவினில் நடந்து கொண்டிருக்கூடிய இந்த விஷயங்கள் ஊழல்களுக்கு இவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க மாட்டார்கள். இது திராவிட மாடலின் ஒரு காட்சி.